நிலத்தகராறில் கடப்பாறையுடன் குண்டர்கள் போல நுழையும் வழக்கறிஞர்கள்:பரபரப்பு சிசிடிவி காட்சிகள். வழக்கறிஞர்களுடன் தற்கொலை மிரட்டல் விடுக்கும் நபர் நிலத்தை ஆக்கிரமிக்க முயற்சி. மாங்காட்டில் நிலத்தகராறில் சிமெண்ட் தடுப்புகளை உடைக்க கையில் கடப்பாறையுடன் குண்டர்கள் போல இடத்திற்குள் நுழையும் வழக்கறிஞர்களின் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. சென்னை அடுத்த மாங்காடு பாலண்டேஸ்வரர் தெருவை சேர்ந்த அண்ணன் தம்பி சுகுமார் மற்றும் கஜேந்திரன். இவர்கள் இருவரும் பூர்வீகமாக மேற்கண்ட பகுதியில் வசித்து வருகின்றனர். இவர்களது இடத்திற்கு பக்கத்தில் உள்ள நிலத்தை வாங்கியிருப்பவர் 50 வயது மதிக்கத்தக்க ராஜேந்திரன். இவர் கடந்த 2008ஆம் ஆண்டு சுகுமார் மற்றும் கஜேந்திரன் இடத்தை தனது இடத்துடன் சேர்த்து ஆக்கிரமிக்க முயன்றுள்ளார். அதற்கு எதிர்த்தரப்பினரும் அனுமதி மறுக்கவே திருபெரும்புத்தூர் நீதிமன்றத்தை நாடினர். ஆனால் நீதிமன்றமிடம் சுகுமார் மற்றும் கஜேந்திரனுக்கு தான் இடம் சொந்தம் என உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை மறைத்து 2022ஆம் ஆண்டு ராஜேந்திரன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனது நிலத்தை அளந்து கொடுக்குமாறு மனு தாக்கல் செய்திருந்தார். அவரது மனுவின்படி நிலத்தை அளக்க காவல்துறையினருடன் வந்த அளவீட்டாளர்கள் சுகுமார் மற்றும் கஜேந்திரன் தரப்பில் காண்பிக்கப்பட்ட திருபெரும்புத்தூர் நீதிமன்ற உத்தரவை பார்த்து திரும்பி சென்றனர். இதனால் ஆத்திரமடைந்த ராஜேந்திரன் கடந்த 2 வருடங்களாக பலமுறை சுகுமாரன் மற்றும் கஜேந்திரன் இடத்திற்குள் அத்துமீறி நுழைய முயன்றுள்ளார். அத்துடன் அவர்கள் அமைத்த சிமெண்ட் தடுப்புகளையும் உடைத்துள்ளார். அது பற்றி சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. இந்த விவகாரம் குறித்தும் மாங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் வழக்கறிஞர்கள் படையுடன் அத்துமீறி உள்ளே நுழைந்தும் தற்கொலை மிரட்டல் விடுத்தும் சுகுமார் மற்றும் கஜேந்திரன் குடும்பத்தினரை ராஜேந்திரன் அச்சுறுத்தி வருகிறார்.
ஆக்கிரமிப்பு பண்ண சில பேர் வந்துக்கினே இருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த இடம் எங்களுக்குன்னு கோர்ட்டில் பல வருஷமாக வழக்கில் போயிட்டு இருக்குது, இப்போவும் வழக்கில் இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு இது மாதிரி வந்து அப்பப்போ தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நேற்றுக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி சில குண்டர்கள் வந்து யாருன்னு தெரியல வந்து எங்களை வந்து வீட்டில் ஆள் இல்லாத போது இந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ண எங்கள் இடத்தோட காம்பவுண்டெல்லாம் உடச்சிக்கின்னு உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் இது வழக்கறிஞர் ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வழக்கறிஞர்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு யாருன்னு தெரியாது. நீங்கள் வந்து இதுக்கு நல்ல நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஸ்டாலினோட ஆட்சி பெண்களோட ஆட்சின்னு அவர் சொல்கிறாரு. அவரும் இதுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கொடுப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த இடத்துக்கு வந்து போலீஸ் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களையும் மீறி அவங்க இது மாதிரிலாம் பண்ணுறாங்க. இந்த இடம் வந்து இப்போ வழக்கில் போயிட்டு.